கல்யாணத்துக்கு முன்னாடி பிரகாஷ் என்ன கிட்னாப் பண்ணி ஒரு நைட்டு எங்கேயோ வெளியே இருந்தேன்னு ஊர் முன்னாடி வேலனுக்கு தெரிய வந்தா பப்ளிக்ல அவனோட நிலைமை பாவம் தானம்மா. அதுக்கப்புறம் அவன் எப்படி என்ன நம்புவான்? தப்பே செய்யாம வேலை முன்னாடி நான் ஒரு குற்றவாளியா நிக்கணும். எனக்காக தான் அப்பா கேஸ்ல முழுசா அவன் என் பக்கம் நிக்கிறான். என்ன பிரகாஷ் கடத்தினதையே இன்னும் அவன்கிட்ட என்னால சொல்ல முடியல. அது ஒரு விஷயம் இல்லைன்னு நானும் விட்டுட்டேம்மா. ஆனா பிரகாஷ் மர்டருக்கு பின்னாடி இதுதான் காரணம்னு நான் கண்டுபிடிச்சோம். வேலங்கிட்ட சொல்லாம விட்டா வேலனை பொறுத்தவரை நான் துரோகி ஆயிடுவேன்லம்மா. நான் அவனை வெறுத்தாலும் இதுவரை அவன்கிட்ட நேர்மையா இருந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ்னு ஆன பிறகு இப்ப போய் உண்மைய சொல்லாம விட்டா அவன் நிச்சயம் இதுல என்னை மன்னிக்கவே மாட்டாம்மா.
உன் சூழ்நிலை புரியுது. வேலன் உன்னை தப்பா நினைக்கணும்னா அது இப்பவும் நடக்கலாம்ல. கோர்ட்ல தெரிஞ்சாலும் அவன் உன்னை சந்தேகப்படலாம். ஆனா தெரியாமலேயே போனா எப்பவும் நீயும் அவனும் நிம்மதியா வாழலாம்ல. தப்பே பண்ணாம பிரியறத விட இது பரவாயில்ல சக்தி. மீறி நீ வேலன் கிட்ட இப்ப இந்த உண்மைய சொன்னா அப்பா உனக்காக ஜெயிலுக்கு போனதுக்கு அர்த்தமே இல்ல. ரெண்டு குடும்பமும் திரும்பவும் உடையும். அப்பாவும் வெளியே வரமாட்டாரு. பிரச்சனை தான் பெருசாகுமே தவிர தீராது சக்தி. சில விஷயத்துக்கு மௌனம் தான் தீர்வு. காலம்தான் அதை மாத்தும். அது வரைக்கும் அமைதியா இருமா.
சரிம்மா, கோர்ட் கேஸ் வர நான் பொறுமையா இருக்கேன். ஆனா கேஸ் முடிஞ்சதும் நானே உண்மைய சொல்லிடுறேம்மா. நான் தப்பே பண்ணல, அத வேலனால புரிஞ்சுக்க முடிஞ்சா புரிஞ்சுக்கிட்டோம். இல்ல நான் உண்மைய சொல்றதுனால அவன் என்னை விட்டு பிரிஞ்சாலும் சரி. ஆனா என்னால அவனை ஏமாத்த முடியாதும்மா. நான் கிளம்புறேம்மா. வீட்ல அத்தை கோவமா இருக்காங்க. நாளைக்கு நம்ம கோர்ட்ல பார்க்கலாம். நான் வரேம்மா.